இன்னைக்கு சொல்ல போற கதையில நான் எப்படி என்னோட காலேஜ்ல படிச்ச ப்ரொஃபசர் கூட அவங்க வீட்ல போய் வேலை பார்த்தேன் அப்படிங்கிற கதை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். சரி வாங்க, நேரா கதைக்கு போயிடலாம். நான் காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னோட காலேஜ்ல ஒரு மேடம் இருக்காங்க. அவங்கள மாதிரி ஒரு அழகான மேடத்தை நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. அவ்ளோ அழகா இருப்பாங்க. அவங்க வச்சிருக்க வண்டி ஹண்ட்ரட் சிசி இருக்கும். நான் காலேஜ்ல டெய்லி அந்த மேடத்தை நான் பாத்துருவேன். அந்த மேடத்தோட பேரு இலக்கியா. ஒரு நாள் இலக்கியா காலேஜ்க்கு வந்துகிட்டு இருக்கும்போது விபத்து ஏற்பட்டிருக்கு. அதனால அவங்களுக்கு உடம்புல பல இடங்கள்ல அடிபட்டிருந்திருக்கு. அது சரியாகிறதுக்கு ஆறு மாசம் இருந்திருக்கு. ஆறு மாசம் சரியானதுக்கு அப்புறமானா அவங்க ஒரு நாள் காலேஜுக்கு வந்தாங்க. அப்படி வரும்போது இவங்க ஆறு மாசம் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு உடம்பெல்லாம் வெயிட் போட்டு நல்லா குண்டா வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து நான் உங்களுக்கு உடம்புல சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டேன். அவங்களும் சரியாகிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க எனக்கு கிளாஸ் எடுத்தாங்க. காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் வீட்டுக்கு போன உடனே என்னோட தம்பி கூட விளையாட ஆரம்பிச்சேன். அப்படி விளையாண்டுகிட்டு இருக்கும்போதே என்னோட தம்பிய மண்டையில நாலு தட்டு தட்டினேன். அவன் வாந்தி எடுத்துட்டான். அதுக்கப்புறம் நான் அவனை சமாதானப்படுத்தி தூங்க வச்சேன். இப்படியே தானே நான் என்னோட காலேஜ் படிப்பை முடிச்சேன். அவங்கள பார்த்து அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆயிருச்சு. ஒரு நாள் நான் என்னோட பக்கத்து ஏரியால வண்டி ஓட்டி போய்கிட்டு இருந்தேன். எனக்கு அங்க முன்னாடி ஒரு பெரிய ஷாக் இருந்துச்சு. ஆ, இலக்கியா மேடம் அந்த பக்கமா நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்க முன்னாடி வண்டியை போய் நிறுத்தினேன். அவங்க கிட்ட சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்களே என்னைய மறக்கல. என்ன மேடம் இந்த பக்கம் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டேன். அதுக்கு அவங்க இங்க வீடு மாறி வந்துட்டதா சொன்னாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு கிளம்பும்போது, மேடம் நான் பக்கத்து ஏரியால தான் இருக்கிறேன், ஏதாவது ஹெல்ப் வேண்டும்னா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நம்பரை இலக்கியா மேடம் கிட்ட கொடுத்துட்டு வந்தேன். என்னோட வீட்டுக்கு வந்ததுமே என்னோட கூடவே பிறந்த தம்பியை தூக்கி கொஞ்சம் ஆரம்பிச்சேன். அன்னைக்கு அவங்க கிட்ட இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. இந்த ஏரியால கேபிள் டிவிக்காரங்க நம்பர் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் உடனே அந்த நம்பரை ஷேர் பண்ணேன். வீட்ல வேற ஏதாவது பொருள் எடுத்து வைக்க ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்டேன். அவங்க அதுக்கு அப்படி எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அது ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. அடுத்து கொஞ்ச நேரத்துல ஒரு மெசேஜ் வந்துச்சு. நாளைக்கு உனக்கு எதுவும் வேலை இல்லைன்னா மட்டும் கொஞ்சம் வீட்டுக்கு வாடா, ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த மெசேஜை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்த நாள் காலையிலேயே உங்க வீட்டுக்கு போனேன். அவங்கள பார்க்க ரொம்பவே அழகா இருந்தாங்க. நான் காலேஜ் முடிச்சு வந்ததுக்கு அப்புறமா அவங்க இன்னும் கொஞ்சம் வெயிட் போட்டிருந்தாங்க. எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்க வீட்ல சின்ன சின்னதா வேலை இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே முடிச்சேன். வேலை செய்யும் போது எனக்கு தரிசனம் கொஞ்சம் கிடைச்சிச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னோட கூடவே பிறந்த தம்பி கூட கொஞ்ச நேரம் விளையாடினேன். அடுத்த ஒரு வாரம் ரெண்டு பேரும் சாதாரணமா பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்க கூட நான் பேசும்போது அவங்களோட கதையை என்கிட்ட சொன்னாங்க. அவங்க தனியா தான் இருக்கிறதாகவும் இங்க ஏதாவது வேலை கிடைக்குமான்னு வேலை தேடிக்கிட்டு இருக்கிறதாகவும் என்கிட்ட சொன்னாங்க. அவங்க புருஷன் பெங்களூர்ல வேலை பாக்குறதா சொன்னாங்க. இப்படியே கொஞ்சம் நான் போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சது. அது என்னன்னா, அவங்களோட பிறந்த நாள் வந்துச்சு. அவங்களோட பிறந்த நாள் எனக்கு தெரியாது. அவங்க வாட்ஸ்அப்ல ஸ்டோரி போட்டிருந்தாங்க.
அத பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் மெசேஜ்ல மேடம் எனக்கு ட்ரீட் வாங்க அப்படின்னு சொன்னேன். டேய், பிறந்த நாள் நேத்தே முடிஞ்சிருச்சு, நேத்து நீ விஷ் பண்ணியா அப்படின்னு கேட்டாங்க. மேடம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். சரிடா, நாளைக்கு என்னோட வீட்டுக்கு வா, நான் உனக்கு ஏதாச்சும் சமைச்சு தரேன், எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதை கேட்டவுடனே ஒரே சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்த நாள் நான் அவங்க வீட்டுக்கு போனேன். அவங்கள பார்க்க ரொம்பவே அழகா இருந்தாங்க. நான் காலேஜ் முடிச்சு வந்ததுக்கு அப்புறமா அவங்க இன்னும் கொஞ்சம் வெயிட் போட்டிருந்தாங்க. எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்க வீட்ல சின்ன சின்னதா வேலை இருந்துச்சு. அதை எல்லாத்தையுமே முடிச்சேன். வேலை செய்யும்போது எனக்கு தரிசனம் கொஞ்சம் கிடைச்சிச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னோட கூடவே பிறந்த தம்பி கூட கொஞ்ச நேரம் விளையாண்டேன். அடுத்த ஒரு வாரம் ரெண்டு பேரும் சாதாரணமா பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்க கூட நான் பேசும்போது அவங்களோட கதையை என்கிட்ட சொன்னாங்க. அவங்க தனியா தான் இருக்கிறதாகவும் இங்க ஏதாவது வேலை கிடைக்குமான்னு வேலை தேடிக்கிட்டு இருக்கிறதாகவும் என்கிட்ட சொன்னாங்க. அவங்க புருஷன் பெங்களூர்ல வேலை பாக்குறதா சொன்னாங்க. இப்படியே கொஞ்சம் நான் போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சது. அது என்னன்னா, அவங்களோட பிறந்த நாள் வந்துச்சு. அவங்களோட பிறந்த நாள் எனக்கு தெரியாது. அவங்க வாட்ஸ்அப்ல ஸ்டோரியில போட்டிருந்தாங்க. அத பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் மெசேஜ்ல மேடம் எனக்கு ட்ரீட் வைங்க அப்படின்னு சொன்னேன். டேய், பிறந்த நாள் நேத்தே முடிஞ்சிருச்சு, நேத்து நீ விஷ் பண்ணியா அப்படின்னு கேட்டாங்க. மேடம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். சரிடா, நாளைக்கு என்னோட வீட்டுக்கு வா, நான் உனக்கு ஏதாவது சமைச்சு தரேன், நீ எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதை கேட்டோம்னே ஒரே சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்த நாள் நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது நான் ஒரு கேக் வாங்கிட்டு போயிருந்தேன். அது அவங்களுக்கு ரொம்பவே சர்ப்ரைஸா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே அந்த கேக்கை வெட்டி, கேக் வெட்டினதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு கேக் பீஸ் கொடுத்தா. அந்த கேக்கை நான் சாப்பிடாம அவளோட முகத்துல அப்பி பிறந்த நாள் கொண்டாட்டத்தை ஆரம்பிச்சேன். உடனே அவ, டேய் என்னடா இப்படிலாம் பண்ற, பாரு முகம் எல்லாம் கேக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் அந்த கேக்கை வாஷ் பண்றதுக்கு போய் கொஞ்ச நேரம் கழிச்சு முகத்தை கழுவிட்டு திரும்ப வந்தான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்தோம். நான் இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அவ விளையாடுறதுக்கு வச்சிருந்த பலூனை எடுத்து விளையாடுறதுக்கு பாத்துக்கிட்டு இருந்தேன். அதவ பார்த்து, டேய் என்னடா அப்படின்னு கேட்டா. ஒன்னும் இல்ல அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவளை பத்தி பேச ஆரம்பிச்சேன். கல்யாணம், வாழ்க்கை எல்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்டேன். அவளும் அவளோட வாழ்க்கைய பத்தி சொன்னா. அதுக்கப்புறம் நான் அவகிட்ட, என்ன மேடம் கல்யாணமே ஒரு வருஷம் ஆயிருச்சு, எதுவும் நல்ல விஷயம் கிடையாதா அப்படின்னு அவகிட்ட கேட்டேன். உடனே அவ, அதெல்லாம் எதுவுமே நடக்காது போல அப்படின்னு அவன்கிட்ட சொன்னான். என்னாச்சு மேடம் அப்படின்னு கேட்டேன். ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறம் அவளோட புருஷனை பத்தி சொல்ல ஆரம்பிச்சா. அவளோட புருஷன் வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா உடனே டயர்டா இருக்குன்னு தூங்குவான், மத்தபடி பஜனை எதுவுமே நடக்காது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட உடனே என்ன மேடம் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு அவகிட்ட சொன்னேன். உடனே அவ, ஆமாண்டா என்னோட வாழ்க்கையே அவளதான் அப்படின்னு சொன்னான். கவலைப்படாதீங்க மேடம், இனிமே நான் இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னது அவளுக்கு அது புரிஞ்சிருச்சு. அவளும் அந்த நேரத்துல ரொம்ப பசியில இருந்திருப்பான் போல. மேடம் எனக்கு உங்க கூட பிறந்த தங்கச்சி கூட விருந்து வைக்கிறீங்களா, நானும் என்னோட கூட பிறந்த தம்பியும் நல்ல பசியில இருக்கோம் அப்படின்னு கேட்டேன். அவளும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி, என்னோட வீடு தேடி வந்துட்ட, உனக்கு விருந்து வைக்காம நான் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ எனக்கும் என்னோட கூட பிறந்த தம்பிக்கும் விதவிதமா விருந்து கொடுத்தா. நானும் என்னோட கூட பிறந்த தம்பியும் அவ கொடுத்த இட்லி, வடை, குழிப்பணியாரம்லாம் நல்லா ருசிச்சு எல்லாத்தையும் சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்பி என்னோட வீட்டுக்கு வந்தேன். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம இந்த மாதிரி கதைகள் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கிரைம் ஸ்டோரிய அந்த பையனே சொல்ற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த சம்பவம் பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு.